பொங்கல் தொகுப்போட 1000 ரூபாயை திமுக அரசு அறிவிச்சிருக்கு. 2 நாளா பொங்கல் பணம் எங்க stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்விட்டர் ட்ரெண்டிங்ல இருந்தது. பொங்கல் பணம் அறிவிக்கலைன்னா எங்க பொங்கல் பணம் அப்படின்னு கேட்க வேண்டியது, அறிவிச்சாச்சுன்னா எங்களோட விமர்சனங்களுக்கு அடிபணிந்தது திமுக அரசு அப்படின்னு சொல்ல வேண்டியது. நாங்கள் ஆட்சி நடத்தும் போது எங்ககிட்ட நீங்கள் 5000 ரூபாய் கேட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு அதிமுக சொல்லிட்டு வருது. பொங்கல் தொகுப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுக அள்ளி கொடுத்தா திமுக கிள்ளி தான் கொடுக்கும் அப்படின்னு அதிமுகவினர் பலர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. அப்படி அள்ளி கொடுக்குறவங்க 2015ல ஏன் கிள்ளி கூட கொடுக்கல? அப்படிப்பட்டவர்கள் ஏன் 2019லயும் 2021லயும் அள்ளி கொடுத்தாங்க? திமுக நீங்க 5000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு அதிமுகவை வலியுறுத்த என்ன காரணம்? இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பொங்கல் தொகுப்பு, பொங்கல் பை கொடுக்கறத கொண்டு வந்தது யார் அப்படின்னா திமுக தான். 2009ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தை திங்கள் முதல் நாளை தமிழர் புத்தாண்டா கொண்டாடுவோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்ட கையோட எல்லாருக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுப்போம், பொங்கல் பரிசு கொடுப்போம் அப்படின்னு இந்த பொங்கல் பை திட்டத்தை கொண்டு வந்தவர் அன்றைய முதல்வர் கருணாநிதி. கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய் செலவுல அரிசி, பருப்பு, வெல்லம் இதெல்லாம் கொடுத்து இந்த திட்டத்தை அன்னைக்கு தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் 2011 வரைக்கும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கறத திமுக வழக்கமா வச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் இது திமுகவோட திட்டம், பொங்கல் பரிசு தொகுப்பு, பொங்கல் பரிசு திட்டம்ங்கிறது திமுகவோட திட்டம் அப்படின்னு சொல்லி அதிமுக அந்த திட்டத்தை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கிடப்புல போட்டாங்க. அதுக்கப்புறம் 2013ல கொடுத்தாங்க. திமுக செஞ்சது அப்படியே செய்யக்கூடாது அப்படின்னு அதுல ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. பொங்கல் பரிசு தொகுப்போட மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு மக்களுக்கு வசதியா இருக்கணுங்கிறதுக்காக 100 ரூபா பணத்தையும் கொடுத்தாங்க. 2014லயும் அதே பண்ணாங்க. ஆனா 2015ல கொடுக்கல. ஏன்னா 2014லயே ஜெயலலிதா ஜெயிலுக்கு போக வேண்டியிருந்ததுனால அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி வந்திருந்தாங்க. அவங்களால முதலமைச்சரா தொடர முடியல. அதனால இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படிங்கறத அதிமுக மறந்துருச்சு. அது தொடர்பான எந்த விதமான விளக்கத்தையும் மக்களுக்கு கொடுக்கல. அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க அந்த திட்டத்தை. எதிர்கட்சிகள் வழக்கம் போல விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஜெயலலிதா முதல்வரானதுக்கு அப்புறமா 2016ல மறுபடியும் 100 ரூபாய் பணத்தோட பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுத்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் முதல்வரானதுக்கு அப்புறம் 2017ல பணம் கொடுக்காம பொங்கல் பரிசு தொகுப்பை மட்டும் கொடுத்தாங்க. 2018லயும் பணம் கொடுக்கல. ஆனா 2019ல திடீர்னு edappadipalanisamy பொங்கல் பரிசு தொகுப்போட 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் வர இருந்தது. அதனால எதிர்கட்சிகள் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. இது வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு இல்ல, பொங்கல் பரிசு பணம் கிடையாது, இது லோக்சபா பணம், லோக்சபாக்காக அதிமுக பணம் கொடுக்குது அப்படிங்கிற விமர்சனங்களை எல்லாம் முன் வச்சாங்க. ஆனாலும் அது மக்களுக்கு மகிழ்ச்சியா தான் இருந்தது. 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அதையே வந்து 2020லயும் அவங்க தொடர்ந்தாங்க. ஏன்னா 2021ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறதுனால அப்பையும் கொடுக்கணும். இடையில 2020ல கொடுக்கல அப்படின்னா அது ஒரு பெரிய விமர்சனம் ஆயிடுங்கிறதுனால 2020லயும் 1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த வருஷம் கொரோனாவால தமிழ்நாடு பயங்கரமா பாதிக்கப்பட்டது. திமுக என்ன சொன்னது அப்படின்னா, நிவாரண நிதி கொடுங்க, கொரோனாக்கு நிவாரண நிதி கொடுங்க, 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த 5000 ரூபாய் கொடுக்கப்படலை. அதுக்கு பதிலா 1000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மாசம் கழிச்சு 2021 ஜனவரியில 2500 ரூபாய் பொங்கல் பரிசு அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. அப்பதான் திமுக என்ன சொன்னது அப்படின்னா, கொரோனா நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படின்னு நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். 5000 ரூபாய் கொடுக்கணும் மக்களுக்கு, மக்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் முடங்கியிருக்கு, அதுக்கு உதவியா 5000 ரூபாய் கொடுங்கன்னு நாங்க தொடர்ந்து அரசை கேட்டுட்டு வரோம். ஆனா அதை அவங்க காது கொடுத்தே கேட்கல. இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால, எலெக்ஷன் டைம் நெருங்குறதுனால 2500 ரூபாய் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்க. இப்போ பொங்கல் பரிசா ஒரு 2500 ரூபாய், மொத்தம் 3500 ரூபாய் கொடுக்குறீங்க. இன்னொரு 1500 ரூபாய் சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு தான் திமுக கேட்டதே தவிர, பொங்கல் பரிசா பொங்கல் தொகுப்போடு சேர்த்து பொங்கலுக்கு ஸ்பெஷலா 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கல. கொரோனா நிவாரண நிதிக்கு நீங்க கொடுக்கல, பொங்கலுக்கு கொடுக்குறீங்க, அதனால அதை சேர்த்து கொடுத்துருங்க அப்படிங்கிறதான் திமுகவோட கோரிக்கையா இருந்தது. அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2022 பொங்கலுக்குன்னு ரொக்க பணம் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கொரோனா நிவாரண நிதியா 4000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. 2 தவணையா 4000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அதனால பொங்கலுக்கு வெறும் பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு சொல்லி பொருட்களை மட்டும் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில போன வருஷம் பொங்கல் தொகுப்போட 1000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. இந்த வருஷமும் திமுக அரசு 1000 ரூபாய் கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அதாவது 1,13,84,300 பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. இப்போ ஏறக்குறைய 12 லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த உரிமை தொகை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம வெள்ள நிவாரண நிதியா 6 மாவட்டங்களுக்கு 6000 ரூபாய் அறிவிச்சாங்க. 2 மாவட்டங்களுக்கு 1000 ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான நிதி நெருக்கடி இருந்ததுனால இந்த வருஷம் பொங்கல் தொகுப்போட 1000 ரூபாய் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. அது தொடர்பாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் பொங்கல் தொகுப்பு எங்க stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை அதிமுக ட்ரெண்ட் செஞ்சாங்க ட்விட்டர்ல. இந்த நிலையில இக்கட்டான சூழ்நிலையிலையும் நிதி நெருக்கடி இருக்கும் போதும் 1000 ரூபாய் பணத்தை நாங்க பொங்கலுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு திமுக இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. மக்களுக்காக pongal panam கேட்டு 2 நாளா ட்ரெண்ட் செய்யக்கூடிய அதிமுகவினர், நாங்க வருங்காலத்துல எப்போதுமே இனி பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு தைரியமா சொல்லக்கூடியவர்கள், அதே பாஜகவை எதிர்த்து, அதே மத்திய அரசை எதிர்த்து தமிழகத்திற்கான நிதி பகிர்வை கொடுங்க, நிவாரண நிதியை கொடுங்க அப்படின்னு அந்த விஷயத்த சொல்லி அதையே ட்ரெண்ட் செய்ய அதிமுக தயங்குது, தயக்கம் காட்டுது. ஒரு எதிர்கட்சியா ஏன் அதை செய்ய மறுக்குது அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மனசுல இருக்கு. இதுக்கு அதிமுக என்ன பதில் சொல்ல போகுதுங்கிறத பார்க்கலாம்.